விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா டே ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்பதாம் தேதிங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பழத்தோட பேரு பிங்க் பனானா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்துக்குன்னே ஒரு சிறப்பானது இருக்குங்க. என்னன்னா, நம்ம எல்லா வாழைப்பழையும் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழ் நோக்கி கொலை தொங்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு சில வாழைகள்ல மட்டுமே வானத்தை நோக்கி வந்து வாழைப்பழம் வந்து காய்ச்சிருக்குன்னா பாருங்களேன். அதுல பிங்க் கலர்ல, இப்ப நம்ம ஊர்ல வந்து சிவப்பு வாழை, பச்சை வாழை, மஞ்சள் வாழை எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய ஒரே வாழை இந்த வாழை தான். இதை பொதுவாக வந்து யாருமே சாப்பிட்றதுக்காக பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா இந்த பழத்தையும் சாப்பிட்லாங்க. இந்த பழத்தை பொறுத்தவரை ஒரு நல்லா பழுகிறப்ப தானாவே வந்து தோல்லாம் உறிஞ்சிரும்னு வைங்களேன். இந்த பழத்தோட அதிகபட்சமா ஒரு எட்டு சென்டிமீட்டர் ஹைட்ல தான் இருக்கும். கொஞ்சம் குட்டியா இருக்கும். உள்ள வந்து ஃபுல்லா விதைகள் இருக்கும். விதைகள் ஒவ்வொன்றும் பெருசு பெருசா இருக்குங்க. இது ஒரு காட்டு ரகம் தான். அதாவது காட்டு வாழைகளை நம்ம நிறைய வகைப்படுத்துவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி காட்டு வாழை அப்படின்றதா சொல்லுவாங்க. இதை பொதுவா பாத்தீங்கன்னா இது ஒரு பூர்வீகம் வந்து இந்தியா அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. இப்ப இமயமலையா இருக்கட்டும், அசாம், அந்த மாதிரி பகுதிகள்ல இருந்து இப்பவும் எல்லா இடங்கள்லையுமே இதை பார்க்கலாம். இதை வளர்க்குறது ரொம்ப ஈஸி. விதைகள் மூலமா உற்பத்தி பண்ணாலே நம்ம ஒரு ஆறு மாசம் கழிச்சு என்ன ஆகும், கண்ணு வர ஆரம்பிச்சிடும். ஒரு வருஷத்துல உங்களுக்கு வந்து என்ன ஆகும், காய்க்கவே செஞ்சிரும். வெறும் ஒரு அடி ரெண்டு அடியில எல்லாம் வந்து நீங்க காய்க்கும்னா பாருங்களேன், அவ்வளவு இது. இதோட அதிகப்படியான ஹைட்டே ஒரு ஆறு அடியில காய்ச்சிருங்க, கொலை போட்டுரும். வருஷம் ஃபுல்லாவே காய்க்கும். அதே மாதிரி என்னன்னா செடிகள் உருவாகிட்டே இருக்கும். நீங்க ஒரு கண்ணு வச்சா போதும், வருஷம் ஃபுல்லா இதுல வந்து பழங்களை வந்து பார்த்துட்டே இருக்கலாம். என்ன சாப்பிட தான் முடியாது. இது பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல பிங்க் பனானா அப்படின்னு சொன்னாலும் இது வந்து மூசா வெலின்டினா அப்படின்னு சொல்லி தாவரவியல் ரீதியா சொல்லுவாங்க. முசேசி இது வந்து தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. ஹேரி வாழைப்பழம் அப்படின்னுவாங்க, இளஞ்சிவப்பு வாழை அப்படின்னுவாங்க, பிங்க் பனானா அப்படின்னுவாங்க, காட்டு வாழை அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தானா திறக்கும் பாத்தீங்களா, அதனால என்ன சொல்லுவாங்கன்னா இந்த ஆங்கிலத்துல சொல்றப்ப ஆட்டோமேட்டிக் ஓப்பனிங் பனானா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் சும்மா உச்சரிப்புல வர்றதுங்க. ஆனா ஒரு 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 தாவரத்துக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாடுகள்லையுமே ஒவ்வொரு வித்தியாசமா வந்து அழைப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் இந்த பழங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல இருந்து பழுக்கிறப்பையும் பிங்க் கலர் தாங்க. உள்ள வந்து வெள்ளை சதை, உள்ள வந்து கருப்பு முத்து, அதாவது வாழையில வந்து விதைகள் இருக்கும் பாத்தீங்களா, கருப்பு முத்து ஏகப்பட்டது இருக்குங்க. அப்படியே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பழம் சாப்பிட்றதுக்கு நான்லாம் சாப்பிட்டு பார்த்துருக்கேங்க. இனிப்பு சுவை, ஒரு வாழைப்பழ டேஸ்ட் எப்படியோ அதே மாதிரி தான். நீங்க வந்து மெல்லலாம் முடியாது, அப்படி கடிச்சிங்க அப்படின்னா உள்ள வந்து ஃபுல்லா கொட்டையா தான் இருக்கும். கொட்டை வந்து நல்லா அப்படியே ஹார்டா இருக்கும். இந்த கொட்டைகளை வந்து சில மருத்துவத்துக்கு வந்து பயன்படுத்துறதா சொல்றாங்க. பட் என்ன மாதிரி நோய்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இதை நாம வந்து சில கார்டன்ஸ் போனீங்க அப்படின்னா பார்க்கலாம். இதோட நாற்றுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா நர்சரியிலுமே கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா வந்து சொல்ல முடியாதுங்க.
இந்த வாழை இலைகளும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வாழையோட இதுதாங்க. இப்போ வாழையில மட்டுமே ஏகப்பட்ட வாழை இருக்கும். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பென்சில் வாழை பார்த்துருப்பீங்க. அது எப்படி உண்ணக்கூடிய பழங்கள், அதுக்குள்ள வந்து விதைகளே இருக்காது. ஆனா காட்டு வாழையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கொலையா இருக்கும். அதுக்கும் இதே மாதிரி தான் பழம் இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய முத்துக்கள். இதெல்லாம் சிறுசு, காட்டு வாழையில இன்னும் பெருசா இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மரங்களை காமிச்சிருப்பேன். ஆனா உள்ள இருக்க பழங்கள் வந்து இன்ன வரைக்கும் எனக்கு கிடைக்கலைங்க. சில இடங்கள்ல வந்து பார்க்க முடியுது. நான் வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா வந்து பார்க்குறேன். இந்த வாழையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வளர்க்கணும் அப்படின்னா இதோட நாற்றுகள் வந்து சில நர்சரியில தேடி பாருங்க. வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா நான் விதைகள் வந்து தர முயற்சி பண்றேன். நான் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பேருக்கு அனுப்பிச்சிருந்தேன். என் தோட்டத்துல நான் ட்ரை பண்ணேன், பட் வந்து பெருசா முளைக்கல. இதே வந்து நம்ம வேர் கிழங்குகள் இருக்கும் பாத்தீங்களா, வாழை கிழங்கு, அது கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க நடவு பண்ணாலும் என்ன ஆகும், ஈஸியா வந்து ஒரு ஆறு மாசத்துலேயே வந்து காய்க்க ஆரம்பிச்சிரும். இதுக்குன்னு பெரிய பராமரிப்போ எதுவுமோ தேவையில்லைங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பழுக்கிறப்ப மட்டும் பூச்சி தொந்தரவு, சின்ன அந்த பூச்சிகள்லாம் வந்து பழையக்கெல்லாம் வந்து முக்கியமே தவிர மற்றபடி காய்கள் எல்லாம் எதுவும் பெருசா இருக்காது. இது வந்து பொதுவா இந்த கொலைகளை வந்து பெரிய அளவுல தார் தாராலாம் போடாதுங்க. நான் பார்த்த வரைக்குமே அதிகப்படியமா ஒரு இருபது பழம் முப்பது பழம் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனாலும் வளர்க்குறப்ப வந்து வித்தியாசமா பாக்குறோம் அப்படின்னாலே வித்தியாசமா இருக்கும். சில தோட்டக்கலைக்கு வந்து விருதுகள் கொடுப்பாங்களே, செடிகளுக்கும் விருது கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதுவும் பாத்தீங்கன்னா நிறையா வந்து விருதுகள் வாங்கியிருக்கு. ஸோ கண்டிப்பா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு புது விதமான பழத்தை வந்து கத்துருக்கோம். இந்த பழங்களை யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.